மூளையுடைய செயல்திறன் குறைதல், மங்கி போகிறது, அதை தான் வந்து அந்த வார்த்தை பிரெயின் ராட் அப்படின்ற வேர்டாக சொல்கிறாங்க. அது வந்து ஒரு புது வார்த்தை. அந்த வார்த்தையை வந்து நவுனாவும் யூஸ் பண்ணுறாங்க, வேர்பாவும் யூஸ் பண்ணுறாங்க. நவுனா எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அர்த்தமற்ற பதிவுகள், இன்ஸ்டாகிராமில் நம்ம தள்ளி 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 பார்க்குற அர்த்தமற்ற பதிவுகளை வந்து பிரெயின் ராட் வீடியோஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. வேர்பா எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்கிறோன்னா, நம்மளுடைய பிரெயின் வந்து அந்த பதிவுகளை பார்த்து பார்த்து அந்த மூளை வந்து அதோடைய செயல்திறனை இழந்து அதை பார்க்கலனாலே அதை வந்து பார்க்கணும் அப்படின்ற ஒரு தூண்டுதல் அந்த சிஸ்டத்தில் ஒரு அடிக்ஷன் மாதிரியான நிலைக்கு தள்ளப்படுறது. அதையும் நம்மளுடைய செயல்திறன் குறைஞ்சிடுறது, நம்மளுடைய ப்ரொடக்டிவிட்டி குறைஞ்சிடுறது, இதெல்லாம் சேர்ந்த ஒரு வேர்டு தான் வந்து அந்த பிரெயின் ராட் அப்படின்ற வேர்டு. உண்மையிலேயே மூளை அழுகாது, பட் மூளையுடைய செயல்திறன்கள் குறைஞ்சிக்கினே வருது. சும்மா யூஸ் பண்ணுறோம், ப்ரொடக்டிவாக யூஸ் பண்ணுறோம், அதை வச்சு வந்து நம்ம டைப் பண்ணுறோம், அதிலெல்லாம் பாதிக்காது. பேசிவாக நம்ம வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். ஒரு கண்டென்ட் வந்து த்ரீ செகண்ட்ஸ் தள்ளி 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 பார்க்குறோம், நம்ம பிரெயின் வந்து மேலே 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 கேட்டுக்கினே இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது நம்மளுடைய சிந்திக்கிற செயல்திறன், நம்மளுடைய ப்ரொடக்டிவிட்டி எல்லாமே வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.